வணக்கம். தமிழன் செய்திகள். காட்டுப்புத்தூர் பகுதியில் சூறாவளி காற்றினால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு உடனடி நிவாரணம் வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். திருச்சி மாவட்டம் தொட்டியத்தை அடுத்த காட்டுப்புத்தூர் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் நேற்று முன்தினம் சூறாவளி காற்றுடன் மழை பெய்தது. இதில் சீலை பிள்ளையார்புத்தூர், ஸ்ரீராமசமுத்திரம், உன்னியூர் ஆகிய பகுதிகளில் சூறாவளி காற்றினால் சுமார் மூன்று லட்சம் வாழைகள், வெற்றிலை கொடிகள் உட்பட விவசாயிகள் பயிரிட்ட அனைத்து பயிர்களும் சேதமடைந்தது. இதனை விவசாய முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளர் மோகனூர் கே பாலசுப்ரமணியன் நேரில் பார்வையிட்டு விவசாயிகளுக்கு ஆறுதல் கூறியபோது, மேலும் இப்பகுதி விவசாயிகளின் வாங்கிய கூட்டுறவு கடன்களை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும் எனவும், மேலும் விவசாயிகளுக்கு இலவச உரம், வாழைக்கன்றுகள் வழங்க வேண்டும், பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு தமிழக அரசு உடனடியாக நிவாரணம் வழங்க வேண்டும் என தமிழக அரசிற்கு கோரிக்கை விடுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் K Ramasamy, M Mutharasan, S Madhavan, Rajamanickam உட்பட பலர் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் அரசு பேருந்து ஆட்டோ மீது மோதி கணவன் மனைவி இருவரும் உயிரிழந்தனர். கம்பத்திலிருந்து ஆட்டோவில் நல்லதம்பி மற்றும் அவரது மனைவி ரம்யா ஆகிய இருவரும் வீரபாண்டி கௌமாரியம்மன் கோவிலுக்கு சுவாமி தரிசனம் செய்வதற்காக சென்றுள்ளனர். இந்நிலையில் சுவாமி தரிசனம் முடிந்து சொந்த ஊரான கம்பம் நோக்கி அவர்கள் ஆட்டோவில் வந்து கொண்டிருந்த போது அரசு பேருந்து எதிர்பாராத விதமாக நல்லதம்பி ஓட்டி வந்த ஆட்டோவின் மீது பலமாக மோதியுள்ளது. இதில் ரம்யா படுகாயமடைந்தார். மேலும் சம்பவ இடத்திலேயே நல்லதம்பி பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்து தகவல் அறிந்த உத்தமபாளையம் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்துள்ளனர். படுகாயமடைந்த ரம்யாவை மீட்டு சிகிச்சைக்காக கம்பம் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் அனுப்பி வைத்துள்ளனர். ஆனால் செல்லும் வழியிலேயே அவர் உயிரிழந்தார். இச்சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் கோவிலுக்கு சென்றுவிட்டு ஊர் திரும்பிய கணவன் மனைவி விபத்தில் உயிரிழந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக அரசு போதைப் பொருள் ஒழிப்பில் முனைப்பு காட்ட வேண்டும் என இந்திய தௌஹீத் ஜமாத் சார்பில் மாநில செயலாளர் முகமது யூசுப் கம்பத்தில் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தேனி மாவட்டத்தில் சமூக வலைதளங்களில் ஒரு சமூகத்தை சார்ந்தவர்கள் மற்றொரு சமுதாயத்தை கொச்சைப்படுத்தி பேசுவதும் கேவலமாக எழுதுவதுமாக உள்ளனர். இது சம்பந்தமாக இந்திய தௌஹீத் ஜமாத் சார்பில் காவல்துறையினரிடம் புகார் அளித்துள்ளோம் என்றும், சமூக வலைதளங்களில் இதுபோன்ற பதிவுகளை பதிவிடும் நபர்கள் மீது காவல்துறை பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவித்தனர். எடப்பாடி அருகே கொங்கனாபுரத்தில் பாரதிய ஜனதா கட்சி சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. சேலம் மேற்கு மாவட்ட தலைவர் சுதீர் முருகன் தலைமையில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் பொதுமக்களுக்கு மோர், தர்பூசணி மற்றும் குளிர்பானங்கள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் பாலமுருகன், சிவலிங்கம், வெங்கடேஷ் மற்றும் பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை சார்பில் காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் மாதாந்திர குற்ற கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் அலுவலக வளாக கூட்டரங்கில் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் திரு சமைசிங் மீனா அவர்கள் தலைமையில் நடைபெற்ற மாதாந்திர குற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் குற்ற வழக்குகள் குறைப்பது குறித்தும், கோப்புக்கு எடுக்காத வழக்குகள் குறித்தும், உடனடியாக முடிக்க வேண்டிய வழக்குகள் குறித்தும், காவல் நிலையங்களில் பதிவு செய்யப்பட்ட வழக்குகளின் தற்போதைய நிலை குறித்து கேட்டறிந்தார். இந்நிலையில் நிலுவையில் உள்ள வழக்குகளை விரைந்து முடிக்கவும், பாதிக்கப்பட்டவர்களுக்கு உரிய தீர்வு விரைவாக கிடைக்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், மேலும் பொதுமக்கள் கொடுக்கும் புகார்கள் மீது உடனடி விசாரணை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுரைகள் வழங்கினார். எலவடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ புற்று மாரியம்மன் திருக்கோவிலில் தேரோட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் அருகே உள்ள எலவடி கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ புற்று மாரியம்மன் கோவில் உள்ளது. இந்நிலையில் அப்பகுதி மக்கள் தேர் திருவிழா நடத்த முடிவு செய்தனர். அதன்படி கடந்த மாதம் இருபத்தி எட்டாம் தேதி காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் திருவிழா தொடங்கியது. இதனையொட்டி தினசரி சுவாமி வீதி உலா, ஊரணி பொங்கல் நிகழ்ச்சிகள் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வந்தன. மேலும் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. இந்த திருவிழாவின் நிகழ்ச்சியான தேரோட்டம் நடைபெற்றது. இதையொட்டி சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. கோபிச்செட்டிப்பாளையத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதிய மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். கோபிச்செட்டிப்பாளையம் அருகே உள்ள தாசம்பாளையம் வெங்கடேஸ்வரா வித்யாலயா மேல்நிலைப் பள்ளியில் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எழுதிய மாணவர்கள் நூறு சதவீதம் தேர்ச்சி பெற்று சாதனை படைத்தனர். இந்த பொதுத் தேர்வில் விகாசினி என்ற மாணவி ஐநூற்று தொன்னூறு மதிப்பெண்களும், பரணிதரன் என்ற மாணவன் ஐநூற்று எண்பத்தி ஆறு மதிப்பெண்களும் பெற்றுள்ளனர். மேலும் கணித பாடத்தில் ஒன்பது பேரும், இயற்பியல், பொருளியல், வணிகவியல், அடிப்படை இயந்திரவியல் ஆகிய பிரிவில் தலா நான்கு பேரும், வேதியியல், உயிரியல் தலா மூன்று பேரும், கணினி அறிவியல், கணக்கு பதிவியல், கணினி பயன்பாடுகள், வேலைவாய்ப்பு திறன்கள் ஆகிய பாடங்களில் தலா இரண்டு பேரும் நூற்றுக்கு நூறு மதிப்பெண்கள் பெற்றுள்ளனர். சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கு ஸ்ரீ வெங்கடேஸ்வரா வித்யாலயா கல்வி குழுமங்களின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான K C Karuppannan M L A இனிப்புகள் மற்றும் கேடயங்கள் வழங்கி பாராட்டினார். பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூரில் அன்னக்குடி பெருவிழா நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டம் கீழப்புலியூர் கிராமத்தில் அறுபத்து மூன்று நாயன்மார்களில் ஒருவரான சிறுதொண்ட நாயனாருக்கு சித்திரை மாதம் பரணி நட்சத்திரத்தில் எழுபத்தி எட்டாவது வருடம் அன்னப்படையல் திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவில் கிராம தர்மகத்தா கருப்பையா, கோவில் நிர்வாகிகள் நடராஜன், முத்துசாமி, ரமேஷ், பொன்னுச்சாமி, செல்லமுத்து, ரத்தினம், வெங்கடேசன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. மேலும் திருவிழாவையொட்டி ஊர் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. கோவையில் டாஸ்மாக் கடையை அகற்றக் கோரி பொதுமக்கள் மாநகர் காவல் ஆணையரிடம் புகார் மனு அளித்தனர். கோவை லங்கா கார்னர் பகுதியில் டாஸ்மாக் கடை செயல்பட்டு வருகிறது. இங்கு மது குடிக்க வரும் மது பிரியர்கள் தினசரி அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களிடம் தகராறு செய்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னையை சேர்ந்த பத்திற்கும் மேற்பட்ட இளைஞர்கள் டாஸ்மாக் கடையில் குடித்துவிட்டு அப்பகுதியில் இருக்கும் பொதுமக்களிடம் தகராறில் ஈடுபட்டதோடு மேலும் மூன்று நபர்களை மது பாட்டில்களால் தாக்கியுள்ளனர்.
காயமடைந்த பொதுமக்களை உடனடியாக அருகில் இருந்த அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் இது குறித்து பலமுறை புகார் அளித்தும் எந்தவிதமான நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்று மீண்டும் மனு கொடுக்க வந்ததாக தெரிவித்தனர். இந்நிலையில் டாஸ்மாக் கடையை அகற்ற நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். கொளக்காநத்தம் கிராமத்தில் அஇஅதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கப்பட்டது. ஆலத்தூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் என் கே கர்ணன் தலைமையில் கோடைக்கால நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் அமைச்சர் வரகூர் அருணாச்சலம் அவர்கள் கலந்து கொண்டு கோடைக்கால நீர்மோர் பந்தலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் பெரம்பலூர் ஒன்றிய செயலாளர் சிவகுமார், ராஜபூபதி, சந்திரகாசி, பூவை செழியன் மற்றும் கலையரசன், சுதா சின்னப்பா, பிரபாகரன் கழக தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டு கிராம மக்களுக்கு பொங்கல், இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய், மோர் ஆகியவற்றை வழங்கினர். குத்தாலம் சௌந்தரநாயகி சமேத ருத்ரவதியார் ஆலய நூற்றி ஏழாம் ஆண்டு அமுது படையல் வெகு விமரிசையாக நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தோப்பு தெருவில் பழமை வாய்ந்த சௌந்தரநாயகி சமேத ருத்ராவதியார் ஆலய நூற்றி ஏழாம் ஆண்டு அமுத படையல் உற்சவம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் மடிப்பிச்சை வாங்கி வினோத வழிபாடு மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆயிரம் பேருக்கு அறுசுவை அமுத படையல் அன்னதானம் நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சர்வதேச செவிலியர் தினத்தை முன்னிட்டு ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை மாபெரும் பேரணியை நடத்தியது. ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை நமது செவிலியர்கள் நமது எதிர்காலம் கவனிப்பின் பொருளாதார சக்தி என்ற கருப்பொருளுடன் மாபெரும் பேரணியை நடத்தியது. இந்நிகழ்ச்சியை கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் டாக்டர் கிராந்திகுமார், திரு டி லட்சுமி நாராயண சுவாமி, நிர்வாக அறங்காவலர் S N S and sons அறக்கட்டளை மற்றும் எஸ் என் ஆர் சன்ஸ் அறக்கட்டளை முதன்மை நடவடிக்கை அதிகாரி திருமதி சுவாதி ரோஹித் ஆகியோர் சாலையில் கொடியசைத்து துவக்கி வைத்தனர். மேலும் ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனையை சேர்ந்த சுமார் இருநூறு செவிலியர்கள் தங்கள் மற்றும் சேவைகள் மற்றும் சுகாதாரத்துறையில் தங்களது பங்களிப்பு குறித்த வாசகங்கள் அமைத்த பதாதைகளை ஏந்தி பேரணியில் பங்கேற்றனர். சிவகங்கை மாவட்டத்தில் பிளஸ் ஒன் மாணவியை கர்ப்பமாக்கிய முதியவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். சிவகங்கை மாவட்டத்தில் கொத்தனார் வேலை செய்து வரும் ராதாகிருஷ்ணன் இவர் வேறு ஒரு பெண்ணுடன் ஏற்பட்ட தொடர்பு காரணமாக மனைவி மற்றும் குழந்தைகளை விட்டு பிரிந்து சென்று விட்டார். தாயார் மற்றும் இரண்டு மகள் ஒரு மகனுடன் தனியாக பகுதியில் வசித்து வந்தார். இரண்டாவது மகள் காரைக்குடியில் உள்ள பள்ளி ஒன்றில் பிளஸ் ஒன் படித்து வருகிறார். இந்நிலையில் கடந்த நான்கு மாதமாக வயிறு வலிப்பதாக கூறியுள்ளார். இதையடுத்து தாயார் காரைக்குடியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். அங்கு அவர் நான்கரை மாதம் கர்ப்பமாக இருப்பதாக தெரிவித்துள்ளனர். இதையடுத்து சிறுமியின் தாயார் காரைக்குடி மகளிர் ஸ்டேஷனில் புகார் தெரிவித்தார். போலீசார் வழக்கு பதிந்து சிறுமி கர்ப்பத்திற்கு காரணமான ராதாகிருஷ்ணன் என்ற முதியவரை போக்சோ சட்டத்தில் கைது செய்தனர். ராதாகிருஷ்ணன் சிறுமி வீட்டில் யாரும் இல்லாத போது அவரை மிரட்டி அவருடன் உடலுறவு வைத்து இதை யாரிடமும் சொல்லக்கூடாது என மிரட்டியதாக போலீஸ் தரப்பில் கூறப்படுகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்தில் டிரான்ஸ்பர் மீது கனிம வள டாரஸ் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் டாக்டர் பென்சம் ஆஸ்பத்திரி எதிரில் உள்ள டிரான்ஸ்பார்மர் மீது கனிம வள டாரஸ் லாரி மோதி விபத்து ஏற்பட்டது. இந்நிலையில் மக்கள் அதிகம் நடமாடும் இந்த பகுதியில் அதிர்ஷ்டவசமாக யாருக்கும் உயிர் சேதங்கள் ஏற்படவில்லை. முசிறி டவுன் லயன்ஸ் சங்கம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. துறையூர் சாலையில் கோட்டாட்சியர் அலுவலகம் முன்பு முசிறி டவுன் லயன்ஸ் சங்கம் சார்பில் பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு சாசன தலைவர் அருள்வேல் தலைமை வகித்து ரிப்பன் வெட்டி நீர்மோர் பந்தலை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாரிமுத்து, ராஜதுரை, சேகர், சேகரன், முரளிகுமார், சுதாகர், செந்தில் ராஜா, ராஜமாணிக்கம் உட்பட பல நிர்வாகிகள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நீர்மோர் வழங்கினர். பனையடியேந்தல் கிராமத்தில் வேளாண்மை கல்லூரி மாணவி விவசாயிகளுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சி ஏற்படுத்தினார். ராமநாதபுரம் மாவட்டம் பனையடியேந்தல் கிராமத்தில் பருத்தி விளைவிக்கும் விவசாயிகளுக்கு வேளாண்மை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் இளங்கலை இறுதியாண்டு மாணவி சூரியலட்சுமி தலைமையில் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் விவசாயிகள் நெல் அறுவடைக்கு பிறகு கண்மாய், குளம், ஊரணிகளில் தேங்கியுள்ள தண்ணீரை பயன்படுத்தி பருத்தி நடவு செய்து விவசாயம் செய்து வருகின்றனர். இதில் மானாவாரி நிலங்களில் பருத்தியின் ரகங்களை தேர்ந்தெடுத்து அதை விதை நேர்த்தி செய்தும் பருத்தி விளை நிலங்களை பக்குவப்படுத்தி அதில் அதிக மகசூல் ஈட்டுவதற்கு தெளிவாக செயல் விளக்கங்களை விவசாயிகளுக்கு வழங்கப்பட்டது. கோவை அரசு மருத்துவமனைக்கு சவுக்கு சங்கரை போலீசார் அழைத்து வந்துள்ளனர். கோவை அரசு மருத்துவமனையில் சவுக்கு சங்கருக்கு சிகிச்சை அளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்ட நிலையில் கோவை அரசு மருத்துவமனைக்கு சவுக்கு சங்கரை போலீசார் அழைத்து வந்துள்ளனர். எடப்பாடி அருகே அதிமுக சார்பில் பொதுமக்களுக்கு நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி அருகே உள்ள சித்தூர் பேருந்து நிலையத்தில் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் நீர்மோர் பந்தல் திறக்கப்பட்டது. இதில் இளநீர், தர்பூசணி, வெள்ளரிக்காய் மற்றும் மோர் உள்ளிட்ட குளிர்சாதன பொருட்கள் பொதுமக்கள் மற்றும் சிறுவர் சிறுமிகளுக்கு வழங்கப்பட்டதில் இதில் அதிமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். மதுராந்தகம் சுற்றியுள்ள பகுதிகளில் சுமார் அரை மணி நேரத்திற்கு மேலாக மிதமான மழை பெய்து வருகிறது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் உள்ள கருங்குழி, மேவளம்பேட்டை, மாம்பாக்கம், மொரப்பாக்கம் ஆகிய பகுதிகளில் சுமார் அரை மணி நேரமாக மிதமான மழை பெய்து வருகிறது. இதனால் குளிர்ச்சியான சூழ்நிலை உருவாகியுள்ளது. இதனால் பொதுமக்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். கோவையில் இரண்டு சக்கர வாகனம் திருடி செல்லும் மர்ம நபர் குறித்த சிசிடிவி காட்சிகள் வைரலாகியுள்ளது. கோவை பகுதியில் சதீஷ் என்பவர் இரண்டு சக்கர வாகனத்தை சாலையில் நிறுத்திவிட்டு வீட்டிற்கு சென்றார். பின்னர் காலையில் எழுந்து பார்த்தபோது இரண்டு சக்கர வாகனம் காணவில்லை. இது குறித்து வீட்டில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி காட்சிகளை பார்த்தபோது மர்ம நபர் இருசக்கர வாகனத்தை சாவகாசமாக ஓட்டி செல்லும் காட்சிகள் சிசிடிவி கேமராவில் பதிவாகியுள்ளது. இது குறித்து புகார் அளித்தார். புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த காவல்துறையினர் வாகனத்தை திருடி செல்லும் சிசிடிவி காட்சிகளை வைத்து அந்த மர்ம நபரை தேடி வருகின்றனர். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் பூங்காவில் உள்ள மான்களுக்கு மூன்று வேளையும் உணவு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
கிருஷ்ணகிரி கே ஆர் பி அணை பூங்காவில் சுற்றுலா பயணிகளை கவரும் வகையில் நூற்றுக்கும் மேற்பட்ட புள்ளி மான்கள் வளர்க்கப்படுகிறது. இந்த மான்களுக்கு வறட்சியின் காரணமாக மர இலைகள் போதிய அளவு கிடைக்காததால் உணவு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக சுற்றுலா பயணிகள் கோரிக்கை வைத்ததை அடுத்து பொதுப்பணித்துறை சார்பில் இரண்டு ஊழியர்கள் நியமிக்கப்பட்டு புள்ளி மான்களுக்கு காலை மாலை இருவேளையும் மர இலைகளை வெட்டி எடுத்து வந்து உணவாக வழங்கப்படுகிறது. மேலும் குடிநீர் தொட்டிகள் அமைக்கப்பட்டு தேவையான அளவு குடிநீர் வைக்கப்பட்டுள்ளது. இதனால் உணவு தட்டுப்பாடு நீக்கப்பட்டுள்ளது. தற்போது புள்ளி மான்கள் துள்ளி ஓடி வருவதால் சுற்றுலா பயணிகள் மிகுந்த ஆர்வத்துடன் மான்களை கண்டு மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். குன்றத்தூர் ஒன்றியம் படப்பையில் திடீரென மின்கம்பிகள் பற்றி எரிந்ததால் மக்கள் பீதியடைந்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் படப்பையில் மழை பெய்ததால் மின்கம்பி உரசி தீ பற்றி மின்கம்பிகள் அறுந்து தொங்கியது. எனவே விபத்துகள் ஏற்படும் முன்பாக மின்வாரிய ஊழியர்கள் நடவடிக்கை எடுத்து ஒழுங்கு செய்ய வேண்டும் என்று பொதுமக்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர். மேலும் இந்த தெருவில் செல்லும் மின்கம்பிகள் தாழ்வாக செல்வதால் அதை சரி செய்து உயர்கம்பங்கள் அமைத்திட வேண்டும் எனவும் அவர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். விருதாச்சலத்தில் தனியார் பள்ளி வாகனங்களின் மோட்டார் வாகன கூட்டாய்வு நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் வட்டார போக்குவரத்து அலுவலர் அருணாச்சலம் தலைமையில் தனியார் பள்ளி வாகனங்களில் வேக கட்டுப்பாட்டு கருவி, அவசர வழி கதவு உள்ளிட்டவைகளை ஆய்வு மேற்கொண்டார். மேலும் இந்த ஆய்வின் போது பள்ளி வாகனங்களில் பயணிக்கும் மாணவர்களின் உயிர் பாதுகாப்பை உறுதி செய்திட வேண்டும், சிசிடிவி கேமரா முறையாக இயங்குகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும், முதலுதவி சிகிச்சை பெட்டி உள்ளனவா என்பன பற்றியும், மேலும் தீயணைப்பானை எவ்வாறு கையாள்வது என்பது பற்றியும் ஓட்டுநர்களுக்கு அறிவுரை மற்றும் செயல்முறை விளக்கம் செய்து காண்பிக்கப்பட்டது. விருதாச்சலம் உட்கோட்ட காவல்துறை சார்பில் நடைபயிற்சி மற்றும் வீடுகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்துதல் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. விருதாச்சலம் உட்கோட்ட காவல் கண்காணிப்பாளர் ஆரோக்கியராஜ் தலைமையில் நடைபயிற்சி மற்றும் வீடுகளில் கண்காணிப்பு கேமரா பொருத்துதல் தொடர்பான விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் விருதாச்சலம், கம்மாபுரம், கருப்பிலங்குறிச்சி, ஆலடி, மங்கலம்பேட்டை உள்ளிட்ட காவல் நிலையங்களைச் சேர்ந்த காவலர்கள் கலந்து கொண்டு நகராட்சி பூங்காவில் தொடங்கி நான்கு வீடுகளையும் சுற்றி வந்து பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். அப்போது ஓய்வு பெற்ற காவலர் தமிழரசன் உடல் ஆரோக்கியம் பற்றி யோகா பயிற்சியினை செய்து காண்பித்தார். அதனை பின்பற்றி அனைவரும் யோகாசனம் செய்தனர். இதில் விருதாச்சலம் காவல் ஆய்வாளர் முருகேசன், உதவி ஆய்வாளர்கள் ஐயனார் சிவபெருமான், போக்குவரத்து காவல் ஆய்வாளர் கோவிந்தசாமி, உதவி ஆய்வாளர் முருகன் குமார் உள்ளிட்ட காவலர்கள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர். தேனி மாவட்டத்தில் உள்ள காவல் நிலையத்தில் பிரபல யூடியூபர் சவுக்கு சங்கர் உட்பட மூன்று பேர் மீது கஞ்சா வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. தேனி மாவட்ட நீதிமன்றத்தில் ஒரு கிலோ எடைக்கும் குறைவான கஞ்சா வழக்குகளை விசாரிக்க மட்டுமே அதிகாரம் உள்ள நிலையில் தற்போது சவுக்கு சங்கர் வழக்கில் மூன்று கிலோ பிடிபட்டிருப்பதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டிருப்பதால் இந்த வழக்கு தேனியிலிருந்து மதுரை போதைப் பொருள் சிறப்பு நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. இதனால் அவர்களை மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் உள்ள போதைப் பொருட்கள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தினர்.
காரைக்குடி தாலுகா காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் சிக்னலில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் நிழலில் நிற்கும் வகையில் தார்பாலின் மேற்கூரைகளை அமைத்துள்ளது. காரைக்குடி தாலுகா காவல்துறை மற்றும் போக்குவரத்து காவல்துறையினர் சிக்னலில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் நிழலில் நிற்கும் வகையில் தார்பாலின் மேற்கூரைகளை அமைக்கும் திறப்பு விழா நடைபெற்றது. இதனை காரைக்குடி காவல் துணை கண்காணிப்பாளர் பிரகாஷ், பள்ளத்தூர் ஸ்ரீ விசாலம் சிட்ஃபண்ட் நிர்வாக இயக்குநர் உமாபதி அருணாச்சலம், சொர்ணலட்சுமி அறக்கட்டளை தலைவர் கணேஷ் பாண்டியன் ஆகியோர் திறந்து வைத்தனர். இந்நிலையில் சிக்னலில் காத்திருக்கும் வாகன ஓட்டிகள் நலன் கருதி முதல் முயற்சியாக பெரியார் சிலை சந்திப்பு அருகே சாலையில் மேற்கூரை அமைத்துள்ளோம் என்றும், மேலும் படிப்படியாக பல்வேறு வியாபார நிறுவனங்கள், தொண்டு நிறுவனங்கள் உதவியுடன் தேவைப்படும் இடங்களில் அமைக்கப்படும் என்றார். இதில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் முத்துராமலிங்கம், சமூக சேவகர்கள் வழக்கறிஞர் விமல் சீராளமதன், அறக்கட்டளை செயலாளர் மாதவன், பொருளாளர் அரவிந்த் கிஷோர் உட்பட பொதுமக்களுக்கு மரக்கன்றுகளை வழங்கினர். மயிலாப்பூரில் உள்ள தமிழக காவல்துறை இயக்குநர் அலுவலகத்தில் புகார் அளித்தனர். பட்டியல் இனத்தை சேர்ந்த ரமேஷ் ஸ்டாலின் பிரியன் என்பவர் பெட்ரோல் பங்க் நடத்தி வருகிறார். இந்நிலையில் மது போதையிலும் கஞ்சா போதையிலும் அஸ்வித் என்பவர் இலவசமாக பெட்ரோல் வழங்க வலியுறுத்தியும் மாமூல் கேட்டும் தொடர்ந்து இடையூறு செய்துள்ளார். இந்நிலையில் இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் பலமுறை புகார் அளித்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், கடந்த சனிக்கிழமை கூலிப்படையினர் பெட்ரோல் பங்க் உரிமையாளரையும் ஊழியர்களையும் தடுக்க வந்த திமுக பிரமுகர் ராஜாமணி என்பவரையும் இரும்பு மற்றும் உருட்டுக்கட்டைகளால் தாக்கினார்கள் எனவும், இது தொடர்பாக வேப்பூர் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் மீது நடவடிக்கை எடுக்காத வேப்பூர் இன்ஸ்பெக்டர் ராமச்சந்திரன் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காவல்துறை தலைமை அலுவலகத்தில் புகார் அளித்ததாகவும் தெரிவித்தனர். திருப்புல்லானி அருகே அரசு நகர் பேருந்து சாலையோரம் பள்ளத்தில் தலை குப்புற கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. கீழக்கரை நோக்கி அரசு நகர் பேருந்து ஒன்று சுமார் முப்பதற்கும் மேற்பட்ட பயணிகளுடன் புறப்பட்டது. இதையடுத்து பேருந்து திருப்புல்லானி அருகே சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த டிராக்டருக்கு வழி கொடுப்பதற்காக பேருந்தின் ஓட்டுநர் பேருந்தை சாலையின் ஓரம் இறக்கினார். அப்போது திடீரென பேருந்து நிலை தடுமாறி சாலையோரம் உள்ள பள்ளத்தில் தலை குப்புற கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் பேருந்தில் பயணித்த நாற்பத்தி இரண்டு பேர் காயமடைந்த நிலையில் பதினைந்து பயணிகளை கீழக்கரை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்துள்ளனர். மேலும் படுகாயமடைந்த இருபத்தி ஏழு பயணிகளை ராமநாதபுரம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளனர். போலீசார் விபத்து குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். பல்லாவரத்தில் திமுக இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. சென்னை அடுத்த பல்லாவரம் பேருந்து நிலையம் அருகே காஞ்சி வடக்கு மாவட்ட இளைஞரணி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக பல்லாவரம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி, பல்லாவரம் இரண்டாவது மண்டல குழு தலைவர் ஜோசப் அண்ணாதுரை கலந்து கொண்டு நீர்மோர், இளநீர், தர்பூசணி, நுங்கு, குளிர்பானங்கள் உள்ளிட்டவைகளை வழங்கினார். இதில் மாமன்ற உறுப்பினர்கள், பல்லாவரம் பகுதி கழக நிர்வாகிகள் உட்பட ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
ஈரோடு வடக்கு மாவட்ட திமுக இளைஞரணி சார்பில் நீர்மோர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. ஈரோடு வடக்கு மாவட்ட கழக செயலாளர் என் நல்லசிவம் நீர்மோர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு நீர்மோர், இளநீர், வெள்ளரி, தர்பூசணி ஆகியவற்றை இலவசமாக வழங்கினார். இதில் கள்ளிப்பட்டி மணி, சிந்து ரவிச்சந்திரன், மணிமாறன், நாகராஜ், கைலாஷ்குமார், சையத் நாசிர், கார்த்திகேயன், கே எஸ் பிரகாஷ், பாலசுப்ரமணியம் மற்றும் லக்கம்பட்டி நாச்சிமுத்து, குமாரசாமி, ராஜ்குமார், அருண் பிரசாந்த் உட்பட கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். கடலூர் மாவட்ட தேமுதிக அவைத்தலைவர் ராஜாராம் அவர்கள் ஒரு லட்சம் மதிப்பில் குடிநீர் வழங்கினார். கடலூர் மாவட்ட அவைத்தலைவர் கிராமங்களுக்கெல்லாம் கோயில், திருமணம், விளையாட்டு இதுபோன்ற நிகழ்வுகள் எல்லாம் நன்கொடை கொடுத்தது, அதில் சந்தோஷம் காண்பார். இந்நிலையில் கோடை வெயிலை கருத்தில் கொண்டு ஒரு லட்சம் ரூபாய் மதிப்பில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரை இலவசமாக வழங்கியுள்ளார். மேலும் இருசக்கர வாகனம் மற்றும் நான்கு சக்கர வாகனத்தில் செல்பவர்கள் இந்த குடிநீரை அருந்திவிட்டு நெஞ்சார்ந்து வாழ்த்துகின்றனர். தாராபுரத்தில் இந்து முன்னணி கட்சியின் சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தனர். தாராபுரம் அடுத்துள்ள கொண்டரசம்பாளையம் அருகே ஜீவா நகரில் ஐயர் என்ற தோட்டம் இருந்து வருகிறது. இந்த இடத்தில் குப்புசாமி கவுண்டர் குத்தகை நிலத்தில் விவசாயம் செய்து குடியிருந்து வருகின்றனர். இந்நிலையில் இவர் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பாக உறவினர் வீட்டிற்கு சென்றபோது சுமார் பத்திற்கும் மேற்பட்ட அடியார்களுடன் வந்து வீட்டை இடித்து அங்குள்ள சிமெண்ட் சீட், வைக்கோல் ஆகியவற்றை இடித்து நொறுக்கி சேதப்படுத்தி அங்குள்ள பொருட்களை களவாடி சென்றனர். இந்த சம்பவம் குறித்து தாராபுரம் காவல் நிலையத்தில் புகார் அளித்து இரண்டு நாட்கள் ஆகியும் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவதாக தெரிவித்தார். மேலும் இது சம்பந்தமாக உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும், நடவடிக்கை எடுக்க தவறும் பட்சத்தில் இந்து முன்னணி கட்சியின் சார்பில் மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துவதாக தெரிவித்தார். வாலாஜாபேட்டை அடுத்த செங்காடு மோட்டூர் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் சித்திரை மாத திருவிழா நடைபெற்றது. செங்காடு மோட்டூர் கிராமத்தில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மாரியம்மன் திருக்கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு சித்திரை மாத திருவிழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிலையில் திருவிழாவின் முக்கிய நிகழ்வாக அம்மனுக்கு ஊர் பொதுமக்கள் கரகம் எடுத்தல் மற்றும் கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் பல்வேறு புஷ்ப மாலைகளாலும் தங்க ஆபரணங்களை கொண்டு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டது. இந்த சித்திரை மாத திருவிழாவில் செங்காடு மோட்டூர் கிராமத்தில் ஊர் நாட்டாமைக்காரர்கள், ஊர் பொதுமக்கள் மற்றும் சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான மக்கள் கலந்து கொண்டு சுவாமியை தரிசனம் செய்தனர். விருதுநகரில் பள்ளி வாகனங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் முனைவர் ஜெயசீலன் ஆய்வு செய்தார். விருதுநகர் மாவட்டம் மொத்தம் நூற்றி ஐம்பத்தோரு பள்ளிகளில் எழுநூற்று எழுபத்தொன்பது பள்ளி வாகனங்களுக்கு அனுமதி சீட்டு வழங்கப்பட்டுள்ளது. அவற்றில் இன்று முதற்கட்டமாக அறுநூற்று ஐம்பத்து நான்கு பள்ளி வாகனங்கள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் ஐநூற்று தொன்னூற்றி இரண்டு பள்ளி வாகனங்கள் முழு தகுதி உடையதாகவும் அறுபத்தி இரண்டு பள்ளி வாகனங்கள் முழு தகுதி இல்லாத காரணத்தால் தகுதியற்றவையாக நிராகரிக்கப்பட்டுள்ளது. நிராகரிக்கப்பட்ட வாகனங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து ஆய்வுக்கு கொண்டு வர அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மீதமுள்ள நூற்று இருபத்தைந்து வாகனங்கள் தகுதி பெறும் பொருட்டு பள்ளி நிர்வாகத்தால் வாகன பணிமனைகளில் நிறுத்தப்பட்டு பராமரிக்கப்பட்டு பழுது நீக்கம் செய்யப்பட்டு வருகிறது.
புதுச்சேரி தாகூர் அரசு கலை அறிவியல் கல்லூரியில் தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவினரின் ஆய்வு இரண்டு நாட்கள் தொடங்கியது. புதுச்சேரி கல்லூரியில் உள்ள பதினாறு துறைகளுக்கும் சென்று ஆய்வு மேற்கொண்ட தேசிய தர நிர்ணயம் மற்றும் அங்கீகார குழுவினர் கற்றல் மற்றும் எழுதுதல் திறன் வளர்ப்பு மையம், பல்திறன் வளர்ப்பு மையம், சிவப்பு நாடா சங்கம், நாட்டு நலப்பணி திட்டம், தேசிய மாணவர் ஆகியவைகள் குறித்து மாணவர்களுடன் கலந்துரையாடினார். அதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இதில் பெற்றோர்கள், மாணவர்கள், பேராசிரியர்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். தூத்துக்குடியில் போக்குவரத்து சிக்னல் பகுதிகளில் பசுமை பந்தல் அமைக்கப்பட்டுள்ளதால் வாகன ஓட்டிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். தூத்துக்குடியில் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பேச்சிமுத்து பரிந்துரையின் பேரில் மேயர் ஜெகன் பெரியசாமி, ஆணையர் மதுபாலன் உத்தரவின் பேரில் மாநகராட்சி சார்பில் விவிடி சந்திப்பு, காய்கறி மார்க்கெட், குரூஸ் பர்னான்ஸ் சிலை அருகில் உள்ள சிக்னல் பகுதிகளில் பசுமை நிழற்பந்தல் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் சாலையில் செல்லும் வாகன ஓட்டிகள் வெயிலின் தாக்கத்தை உணர்ந்து சிக்னல் விளக்கு வழிகாட்டும் வரை அந்த இடத்தில் நின்று இளைப்பாறி செல்கின்றனர். மாநகராட்சி நிர்வாகத்தின் நடவடிக்கையை பொதுமக்கள் பாராட்டு தெரிவித்துள்ளனர். வேலூர் தங்க கோவிலில் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விழா நடைபெற்றது. வேலூர் ஸ்ரீபுரம் தங்க கோவிலின் முப்பத்தி இரண்டாம் ஆண்டு விழாவினை முன்னிட்டு ஸ்ரீ சக்தி அம்மா தலைமையில் நடைபெற்ற ஆயிரத்தி எட்டு மஞ்சள் நீராட்டு பூஜையும் யாகசாலை பூஜையும் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மேதகு கர்நாடக மாநில ஆளுநர் தாவர் சந்த் கெலாட் மற்றும் மேதகு அஸ்ஸாம் மாநில ஆளுநர் குலாப் சந்த் கட்டாரியா ஆகியோர் ஸ்ரீ நாராயணி அம்மனுக்கு மஞ்சள் நீர் அபிஷேகம் செய்து வழிபட்டனர். பின்னர் யாகசாலை பூஜையிலும் கலந்து கொண்டு ஆராதனை செய்தனர். கோல்டன் கிரவுன் ஹோட்டலில் தமிழ் பெண் ஆளுமைகளுக்கான விருது வழங்கும் விழா நடைபெற்றது. இலங்கையில் நடத்திய இந்த மாபெரும் விருது வழங்கும் நிகழ்வில் பிரதம விருந்தினராக கனடிய உயர் ஸ்தானிகர் எரிக்ஸ் ஓல்ஸ் மற்றும் சிறப்பு விருந்தினர்களாக கல்வி ராஜாங்க அமைச்சர் அரவிந்த்குமார், பாராளுமன்ற உறுப்பினர்களான வேலுகுமார், வீரகேசரி நாளிதழின் ஆசிரியர் எல் ஸ்ரீகஜன், நீர்வழங்கல் அமைச்சின் ஒருங்கிணைப்பு செயலாளர் அர்ஜுன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். இந்த ஆளுமை பெண்களுக்கான விருது வழங்கும் நிகழ்வில் கலை, இலக்கிய பணி, சமூக களப்பணிகள் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சாதித்து வரும் தமிழ் பெண் ஆளுமைகள் நூற்றி ஐம்பது பேருக்கு விருதுகள் வழங்கப்பட்டு கௌரவம் அளிக்கப்பட்டது. தாம்பரம் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ மாணவி தேர்வில் ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண் எடுத்து சாதனை படைத்துள்ளார். சென்னை அடுத்த கிழக்கு தாம்பரம் ஸ்ரீ சங்கர வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் பிளஸ் டூ படித்து வந்த தோஷிதா லட்சுமி என்ற மாணவி ஐநூற்று தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்து பள்ளிக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்த்துள்ளார். ஆங்கில மொழியை பாடமொழியாக படித்த ஐந்து பாடங்களில் சென்டம் எடுத்து ஆங்கில மொழி பாடத்தில் தொன்னூற்றி எட்டு மதிப்பெண்கள் எடுத்துள்ளார். இவருக்கு பள்ளி முதல்வர்கள், ஆசிரியர்கள் பூங்கொத்து கொடுத்து இனிப்புகள் வழங்கி வாழ்த்து தெரிவித்தனர்.
அருள்மிகு ஸ்ரீ பாலமுருகன் திருக்கோவிலில் சித்திரை கிருத்திகை விழா நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அடுத்த பாக்கம் கிராமத்தில் அருள்மிகு ஸ்ரீ வள்ளி தெய்வானை சமேத ஸ்ரீ பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சித்திரை கிருத்திகை விழாவையொட்டி பாலமுருகனுக்கு சிறப்பு அபிஷேகம், சந்தன அலங்காரம் நடைபெற்றது. பின்பு கிராமத்தின் முக்கிய வீதிகள் வழியாக காவடி எடுத்த சிறுவர்கள் ஆட்டம் ஆடி சென்று கோவிலை வந்தடைந்து தங்கள் நேர்த்திக் கடனை செலுத்தினர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். சென்னை நன்மங்கலத்தில் உள்ள தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ரவீந்திரநாத் தாகூர் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னை நன்மங்கலத்தில் உள்ள தாகூர் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் ரவீந்திரநாத் தாகூர் பிறந்த நாளை முன்னிட்டு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் நம்முடைய வாழ்வில் மூட நம்பிக்கையை நம்பி போனால் நம்முடைய வழியை தொலைத்து விடுவோம், அதனால் மூட நம்பிக்கைகளை பின்பற்றாமல் தெளிவுடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிவித்தார். தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகரம் Gandhi road S M S S அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி அருகில் சாலையை தோண்டி சரி செய்தனர். காந்தி ரோடு சாலையில் வாகனங்களில் செல்லும் பயணிகள் கடும் அவதிக்குள்ளாகிறார்கள். குறிப்பாக இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் பலர் தினமும் விழுந்து எழுந்து செல்கின்றனர். எனவே உயிருக்கு பேராபத்து ஏற்பட்டுவிடக்கூடிய அபாயகரமான சூழ்நிலை நிலவுவதனால் போர்க்கால அடிப்படையில் மேற்படி சாலையை பழுது பார்த்து தரும்படி சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சேலம் கொண்டாலம்பட்டி பகுதியில் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் செய்தியாளர்களை சந்தித்தார். மின்வெட்டிற்கு எந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையும் இல்லாமல் இந்த ஆட்சி நடைபெற்று வருகிறது என்றும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக மக்கள் வாக்களித்ததன் காரணமாக பேய்க்கு பதிலாக பிசாசு கொண்டு வந்த கதையாக திமுக ஆட்சி நடைபெறுவதாக மக்கள் தமிழ்நாடு முழுவதும் வருத்தப்படுகிறார்கள் எனவும், மேலும் உறுதியாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு திமுகவை வீழ்த்துவோம் எனவும் தெரிவித்தார். சேலத்தில் அழுகிய நிலையில் வீட்டில் இரு உடல்கள் மீட்கப்பட்டது. சேலை இரும்பாலை எதிரே உள்ள ஓம் சக்தி நகர் டி பிளாக்கில் ஓய்வு பெற்ற மின்வாரிய ஊழியர் இவருடைய மனைவி ஜெகதாம்பாளுடன் வசித்து வந்தார். இந்நிலையில் இவர்கள் இருவரும் உள்கதவை பூட்டாமல் இருந்ததாகவும் தெரிகிறது. இதனையடுத்து அருகில் வசித்து வந்தவர்களுக்கு துர்நாற்றம் வீசுவதாக கூறியுள்ளனர். இதனையடுத்து வெங்கடாச்சலம் காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து சம்பவ இடத்திற்கு உடனடியாக வந்த போலீசார் அழுகிய நிலையில் இரு சடலங்கள் கிடப்பதை பார்த்து அதிர்ச்சியடைந்தனர். இதனையடுத்து இரு உடல்களையும் மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்டத்தில் பனிரெண்டாம் வகுப்பு பயின்று தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கல்லூரி கனவு என்ற உயர்கல்வி வழிகாட்டல் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தலைமையில் இன்று தனியார் பல்கலைக்கழக கூட்டரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு அரசால் செயல்படுத்தப்பட்டு வரும் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இந்த கல்லூரி கனவு நிகழ்ச்சி இரண்டாம் முறை நடைபெறுகின்றது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.